ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி serial இல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி serial இல் முதல்ல இந்த மாதிரி பாக்கியா வீட்டுக்கு கோபி வந்து வந்துட்டார். ஈஸ்வரி வந்து சத்தியம் பண்ணிட்டாங்க, நான் செத்து போகிறந்துட்டு நீ என் கூடயே தான் இருக்கணும், என்னை விட்டு நீ ஒரு நாளும் பிரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு கோபியும் கோயிலில் வச்சு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ வந்து அங்கே வந்துட்டார். வந்தவர் என்ன பார்த்தீங்கன்னா ராதிகா பார்க்குறதுக்கு. ஆனால் பாக்கியா வந்து திட்டிட்டாங்க, பொண்டாட்டி பிள்ளையை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டாங்க. இனியாவுக்கு இப்படி தான் ஒரு மாப்பிள்ளை இருந்தால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி திட்டிட்டாங்க. சரி, பார்க்க போன இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூப்பிட்டு வந்தோடனே பாக்கியா வீட்டுக்குள்ளே வந்தா வந்த உடனே அவங்க வந்து நேற்று வந்து கேட்டாங்க, வாடகைலாம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து வாடகைலாம் கொடுக்குறாங்க. மேலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ராதிகா வந்து பார்க்குறாங்க, மயு எங்கே கேட்குறாங்க. மயு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரூமில் படுத்திருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியா தான் கூட்டிகிட்டு போனாங்க சொன்னாங்க. பாக்கியா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. உங்களுக்கு மேலும் மேலும் நாங்கள் தொந்தரவு கொடுத்துட்டோம் இருக்கோம், என்னை மன்னிச்சிடுங்க பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கிச்சனுக்கு நான் வரலாமான்னு கேட்குறாங்க. உங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா பத்து நாளைக்கு வாடகை மட்டும் கொடுக்கல, கிச்சனுக்கும் சேர்த்து தான் பே பண்ணியிருக்காரு, அதனால் தாராளமாக நீங்கள் வாங்க, இல்லை வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் சந்தோஷப்பட்டு வந்து வந்து உள்ளே வந்துட்டாங்க. நாங்கள் பத்து நாள் தான் இருப்போம், அப்புறம் வீட்டை விட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கோபி வந்து பத்து நாளைக்கு நான் வாடகையை கையில் கொண்டு பாக்கியாட்ட கொடுக்குறாரு. ரொம்ப நன்றி பாக்கியா அப்படின்னு சொல்கிறாரு. முன்னால் பார்த்தா பாக்கியாவுக்கு இப்போவும் நிறைய வித்தியாசம் தெரியுது, ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து புகழோ புகழோன்னு புகழ்றாரு. இதை பார்த்தோன்னே ராதிகாவுக்கு வந்து முகம் ஒரு மாதிரி போயிடுது. ஏன்னா எப்போவுமே பாக்கியா மட்டம் தட்டியே தான் பேசுவார் கோபி, ஒரு நாளும் புகழ்ந்ததே கிடையாது. ஆனால் இன்றைக்கி இவர் இந்த அளவு புகழ்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முகம் வந்து ஒரு மாதிரி போயிடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி என் புருஷன் பையன்கிட்டே நீ வாடகை வாங்குற இல்லை அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், எனக்கு அவருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, நான் எதுக்காக வாடகை வாங்காமல் அவருடைய பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் இங்கே வீட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுறாங்க. இதுக்கப்புறம் எல்லோரும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாக்கியா வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக இதை தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் இனியா வந்து நைஸாக ரூமுக்கு வந்துடுறா. அம்மா எனக்கு ஏசியே இல்லைம்மா அப்படி சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறா. பாக்கியா நடுவில் படுத்து தூங்குறாங்க. அந்த பக்கம் வந்து இனியா இருக்கா. இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ராதிகாவோட பொண்ணு அப்படி ரெண்டு பேர் கூடயும் வந்து படுத்து தூங்குறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன கூத்துக்கள்லாம் நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.